போதும் வாழ அருள் பாலித்த எங்களுடைய விநாயகர் பெருமான் தான் குடியிருப்பதற்கு ஒரு குடிசை கூட இல்லாத நிலை கண்டு ஆதங்கப்பட்டு அதற்கு ஏதாவது பங்களிப்பு செய்ய வேண்டுமே என்ற எண்ணத்தோடு இங்கு வந்திருக்கின்ற அருமை அன்பர்களே, இந்த நிகழ்ச்சியினை ஒழுங்கு செய்து நடாத்தி கொண்டிருக்கின்ற ஆலய பரிபாலன சபையினரே, அருமை குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதல் வணக்கத்தினை பட்டிமன்ற குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு நேரமும் நீங்கள் ஆடல் பாடல் என்று பல அற்புதமான நிகழ்ச்சிகளை கண்டுகளித்த உங்களுக்கு ஒரு வித்தியாசமான சுவையாக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் பட்டிமன்றம் ஒன்று செய்தால் நன்றாக இருக்குமே என்று இந்த நால்வரும் சொன்னார்கள். எந்தவித ஒத்திகைகளும் நாங்கள் பார்க்காமல் இது ஒரு திடீர் பட்டிமன்றமாக அவசர அவசர அவசரமாக கிறுக்கி இங்கே உங்கள் முன் வழங்குவதற்காக வந்திருக்கின்றோம். இதிலே ஏதாவது குறைகள் இருந்தால் கோயில் கணக்கிலே சேர்த்து விடுங்கள். ஏதாவது நன்றாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய பாராட்டுக்களை எங்களுக்கு தெரிவிங்கள் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்ச்சி, இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு ஒரு ஆணின் வெற்றிக்கும் நிம்மதிக்கும் புகழுக்கும் பெரிதும் உதவியாக இருப்பவள் தாயா தாரமா என்பதுதான். இங்கே எங்களுடைய சொக்கட்டான் சாணக்கியன் வந்திருக்கிறார். அவருக்கு அருகாமையிலே எங்கள் அறிவில் ஆதவன் வந்திருக்கிறார். அறிவில் ஆதவன் நான் சொல்ல வரவில்லை, அறிவில் ஆதவன் போன்றவர் வந்திருக்கிறார். இங்கே இந்த சைட்டிலே அமுதன் அண்ணாமலை வந்திருக்கிறார். ஸ்வீடனிலே நாட்டிலே பல மேடைகளை கலக்கினாலும் ஸ்வீடனிலே அவருக்கு இதுதான் முதல் மேடை.
அத்தோடு எங்களுடைய வண்ணமணி வந்திருக்கிறார். இவங்க எல்லாம் நீங்கள் நினைக்கலாம் இந்த தலைப்பு நாங்கள் கேள்விப்பட்ட தலைப்பாக இருக்கிறதே என்று நினைக்கலாம். ஆனால் இந்த தலைப்பிலே கலக்கப் போகின்றவர்கள் நால்வரும் புதியவர்கள். புதியிலே பா-, புதிய பாணியிலே உங்களுக்கு கலக்க இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த தலைப்பை நாங்கள் திடீரென்று நான் ஏற்றுக்கொண்டதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், இன்று இது ஆலய சம்பந்தமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட தமிழருடைய கலாச்சாரம் இன்று இன்றைக்கு தமிழர்கள் எல்லா வழிகளிலும் அது அல்லது பல வழிகளிலே இன்று தாழ்ந்து போயிருந்தாலும் சில விஷயங்களிலே இன்றைக்கு உலகிலே தமிழினம் பெருமைப்பட வேண்டிய நிலையில் இருக்கின்றது. அதற்கு காரணம் எங்களுடைய தமிழ் கலாச்சாரம், இந்த ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற இந்த முறைமை, அதோடு குடும்பமாக கூட்டு வாழ்க்கை வாழ்கின்ற எங்களுடைய முறைமை. ஆகவே இதற்கு அடிப்படையாக இருப்பவர் தாயும் தாரமும் என்ற இந்த பெண் தான். ஆகவே இந்த தலைப்பு மிகவும் பொருத்தமான தலைப்பாக அவர்கள் எனக்கு சொன்னபடியினால் இந்த பட்டிமன்றத்தினை நாங்கள் இங்கே நடத்திருக்கின்றோம். முதலாவதாக ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள் என்று சொல்வார்கள். அது தாயாக இருக்கலாம் அல்லது தாரமாக இருக்கலாம். தாய் இல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் இந்த உலகத்திற்கே வந்திருக்க முடியாது. தாரம் இல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் இந்த உலகத்துக்கு வந்து பிரயோசனமே இல்லை. வலிமை சேர்ப்பது தாயின் பாலடா, மானம் சேர்ப்பது மனைவியின் நடத்தைகள் என்று சொல்வார்கள் அல்லது வார்த்தைகள் என்று சொல்வார்கள். சில வீடுகளிலே நாங்கள் பார்த்தால் அப்பாவும் அம்மாவும் அடிக்கின்ற கூத்திலே அந்த குழந்தை அப்படியே அப்செட் ஆகி பயந்து நடுங்கி ஒரு மெண்டலாக போகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கின்றது. அங்கே அன்னை சரியாக இருந்து அந்த குழந்தையை வளர்த்தெடுக்கின்ற பொழுது நாங்கள் மனோரா தியேட்டர் படத்திலே பார்த்தது போல பொறுத்தது போதும் மகனை பொங்கி எழு என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே வீரம் வீரம் கொண்டு அந்த மகன் எழு எழுகின்ற காட்சியை நாங்கள் பாடு காணுகின்றோம். ஆகவே அந்த பாடலிலே சொல்லப்பட்டது போல அன்னையினுடைய வளர்ப்பிலே தான் இந்த பலம் சேருகின்றது என்பதை சொல்லிக்கொண்டு, அது மட்டுமல்ல, தாய் மட்டுமா ஒரு ஆடவனுக்கு இவ்வளவு சந்தோஷங்களையும் செய்கிறாள் என்று சொன்னால் இல்லை. மனைவி மானத்தை காக்கின்றாள். எந்த ஒரு ஆடவனும் தன்னுடைய மனைவி சரியில்லை என்று யாராவது சொன்னால் யாரும் சந்தோஷமாகவோ நிம்மதியாகவோ இருக்க முடியாது. எங்களுடைய கலாச்சாரத்திலே எத்தனையோ ஆண்கள் தற்கொலை செய்த நிகழ்ச்சிகள் கூட இருக்கின்றது. ஆகவே ஒரு ஆணுடைய தன்மானத்தை பேணி தற்காத்து தகை சிறந்தால் சொற்காத்து சொல் காப்போம் என்று சொல்வது போல, புகழ் புரிந்த இல்லோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடுநடை என்று சொல்ற வள்ளுவர் சொன்னது போல ஒரு ஆடவனுடைய மகிழ்ச்சிக்கும் பெருமைக்கும் வெற்றிக்கும் பின்னாலே ஒரு மனைவியும் இருக்கின்றார். அன்னை அன்னையுடைய பெருமைகளை பற்றி நாங்கள் சொல்வதானால் எத்தனையோ பாடல்களை நாங்கள் பார்க்கலாம். அதிலே ஒரு வரியை நான் மட்டும் பாட பாடலாம் என்று நினைக்கின்றேன். அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடிதொழ மறுப்பவர் மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை, அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை. அன்னை அன்னையை மட்டும் அவர்கள் சொல்லி நிறைய பாடல்கள் இல்லை, காலத்திற்கும் நிறைய பாடல்கள் எல்லாம் வந்திருக்கின்றன. ஒரு மனிதனுடைய பாதி வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு ஒரு ஆணை பெற்று தந்து அவளை அவனை வளர்த்து ஒரு முழுமையான மனிதனாக்கும் வரையும் பாதி கட்டம் வந்து தாயினுடைய கையிலே இருக்கின்றது. மீதி பாதி அவன் முழுமையான மனிதனாக, பக்குவமானவனாக, ஆளுமை நிறைந்த நிறைந்தவனாக, சமுதாயத்திலே ஒரு சிறந்தவனாக வாழ்வதற்கு மனைவி அங்கே துணை நிற்கின்றார். அதற்காக மனைவி சம்பந்தமாகவும் நாங்கள் எத்தனையோ சினிமா பாடல்களிலே தாயத்தினுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் பார்க்கலாம். உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, கண்ணை இமை போல் காத்திருப்பாயே, காதல் கொடியே கண் வளர்வாயே, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணாதான் நாங்களும் நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும் கடைசி முடிவில். ஆகவே இப்படியே நாங்கள் இதிலிருந்து நாங்கள் என்னத்தை தெரிந்து கொள்கின்றோம் என்றால், இதற்கெல்லாம் இந்த பெருமைகளுக்கெல்லாம் காரணம் திருமணம் சொர்க்கத்தில் நிச்சய நிச்சயிக்கப்படும் என்று சொல்வார்கள் பெரியோர்கள். ஆகவே இப்பேற்பட்ட மனைவியுடைய பெருமையை, தாயினுடைய அருமையினையும் நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நான் சொல்லிக்கொண்டு போனால் இங்கு இருப்பவர்கள் இப்பொழுது எனக்கு அடிக்க வந்து விடுவார்கள். காரணம், அப்ப நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கணும், நாங்கள் என்னத்தை சொல்றது, நீ அடிக்க வந்துக்கிறாய் என்ற காரணத்திற்காக இப்பொழுது இப்பொழுது இந்த விவாதத்தை, இந்த விவாத வழக்கறிஞர்களிடமே நான் விட்டுவிடுகின்றேன். ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தாயை பற்றி பேசுகின்றவர்கள் தாயினுடைய சிறப்புகளை பற்றி, மகிமைகளை பற்றி பேசுகிறார்களோ இல்லையோ, மனைவி பற்றி மனைவியை நார் நாராக கிழிக்கப் போகிறார்கள் என்பது மட்டும் நிச்சயமாக தெரிகிறது. அதே போல மற்றவர்களும் அப்படித்தான் செய்ய போகிறார்கள். பார்க்கலாம் யார் கூடுதலாக கிழிக்கிறார்கள் என்று. இப்பொழுது தாயே என்ற அணியின் சார்பாக தாய்தான் ஒரு ஆடவனின் வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருப்பவள் என்று இங்கே தாயினுடைய அணி சார்பாக அதனுடைய அணித்தலைவர் சாணக்கியன் அவர்கள் இப்பொழுது பேச இருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாயிடுமா. நடுவர்களே, காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாயிடுமா.
இப்ப என்ன மாதிரி?
அன்பின் உருவமாய், அறிவின் சிகரமாய், உண்மையில் உருவமாய், பொறுமையில் பூமாதேவியாய் எம்மை பேணி பராமரிப்பவள் அன்னை என்றால் அது மிகையாகாது. பத்து மாதம் சுமந்து பட்ட பாடு மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுத்த உன் தாயை மறந்து விட்டு, எதிரணியத்தான் சொல்றேன். அவரை தலையை பார்த்தா தெரியும், அவரை மனசு கல்யாணம் கட்டி எத்தனை வருஷமா தெரியல, பாதி இல்லை. கட்டும்போது நிறைய இருந்துதான் கேள்விப்பட்டேன், போட்டோலையும் பார்த்தேன். கட்டும்போது நிறைய இருந்துதான். என்னென்ன நடந்துன்னு கேட்டேன், தானே பறிச்சுக்கிட்டாரோ இல்லை மனுஷி பறிச்சாரோ தனக்கு தெரியலையா. பரவாயில்ல, பொழைச்சி போகட்டும். பக்கத்தில் ஒருத்தர் முந்திக்கிட்டு நேரத்துக்கே மொட்டை அடிச்சுட்டு, பரவாயில்ல. உண்மையிலேயே அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லேடா, சொந்தம் கொண்ட சாமி சாமி, உன்னை தாங்குகின்ற பூமி பூமி, பெத்தவள மறந்தா நீ செத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய நினைச்சா நீ உத்தமனே தாண்டா. நடுவர் எந்த ரகம்? எந்த ரகம் நீங்க? இதுல பெத்தவளை நினைக்கிற ரகமா, மறந்துட்டு அவங்களோட பொண்டாட்டி தாசர்களா மாற போறீங்களா? பாருங்க, ரெண்டு பொண்டாட்டி தாசர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு பொண்டாட்டியால ரொம்ப துன்பப்பட்டு வேணாம் தாரமே வேணாம் போ சன்னியாசம் போவான். பக்கத்தில் ஒருத்தர் ஆதவன் எங்கள் அண்ணாதான் வந்துட்டு, வேணாம் அண்ணன் நீங்கள் முதல் பேசுங்க, நான் தாரம் மட்டும் பேசுங்க, வேணாம் நீங்கள் கல்யாணம் கட்டினால். இல்லை இல்லை எனக்கு வீட்டில் இருக்கவே முடியலை, டாட்டால உட்காந்தோன்னே மணி அடிக்குமா, என்னங்க வாங்க பிள்ளைய பாருங்க. என்ன செய்கிறது? உண்மையிலேயே சொல்கிறான், ஒரு அம்மாவால் தான் தன்னை மகனை புரிஞ்சு கொண்டு என்ன செய்யணும் ஏது செய்யணும், அது வேணுமா, இங்கிலீஷ் கிளாஸுக்கு அனுப்பலாமா, ஸ்வீடிஷ் படிக்க வைக்கலாமா வேணாமா, இல்லை அவனுக்கு என்ன வேணும், எதில் ஈடுபாடு இருக்குன்னு அறிஞ்சு கொள்ளக்கூடியது ஒரு அம்மா. மனைவியால் முடியாது, தாரம் வேஸ்டியா, அம்மான்ற ஒரு வார்த்தை இல்லைன்னா வேஸ்ட். உடனே அதுக்கு வேற பேர் வச்சிருக்காங்க, நான் சொல்ல விரும்பலை. ஒரு பிறக்கிற குழந்தை வந்து எப்படி பிறக்கிறான்? மூங்கிலா பிறக்கிறான், வெறும் மூங்கில், வெறும் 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 மூங்கில். அதுக்கு துளையிட்டு அதுக்கு வேண்டிய சகல விதமான இதுகளையும் செஞ்சு இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷம் வளர்த்து விட்டு உங்களுக்கு கல்யாணத்தையும் கட்டி கொடுத்தா பொண்டாட்டிக்கு சிங் சாங் சிங் நல்லாவே இல்லை, வேணாம் விட்டுருங்க. ஒரு மனித குலத்தின் முதல் உறவு எதுன்னு பார்த்தீங்கன்னா அது தாய். தாயின்றி எதுவுமே இல்லை. ஔவையாரே சொல்லிட்டு போயிட்டாங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று. அதை மறக்கக்கூடாது இல்லையா நடுவர்களே? எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, உன் அன்னை வளர்ப்பினிலே.
நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் யாராரோ வந்து பாராட்ட.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே. நான் யார் யாரோ என்று தாலாட்ட, இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட. ஒரு அம்மா எவ்வளோ அழகா தாலாட்ட பாடி தன்னை மகனுக்கு இப்படியெல்லாம் செஞ்சு இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டு கடைசியாக கல்யாணத்தை கட்டினா பிறகு சரியில்லை. உண்மையிலேயே பொண்டாட்டி வந்து என்னங்க செய்கிறா ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில்? வேஸ்ட்டுங்க. கல்யாணம் கட்டுறதே வேஸ்ட்டு. உண்மையிலேயே சொல்கிறேன், கல்யாணம் கட்டாதீங்க. கட்டி போட்டு ஏற்கனவே ரெண்டு பேர் துன்பப்படுறாங்க. பின்னால் ரொம்ப சொன்னாங்க, ஏன்னா நீங்கள் தாரத்தை பற்றி பேச போறீங்கன்னு கேட்க மனுஷி வருவாவாம், மேடையில் இருந்து காட்டுவாவாம், நீங்கள் வந்தால் பூவா இல்லை, வீட்டில் வெளியே தான் விட்டுருவேன், இல்லைன்றதை மூடி விட்டுருவேன், கதவை திறக்காட்டி குளிருக்குள்ள நடங்கணுமா, அதனால் தாங்க பொண்டாட்டி பக்கமே பேசிடுறோம் தம்பி அப்படின்ட்டாங்க. பாவம் புலஞ்சி போடுறவங்க. இதுக்கு மேலே நான் பேசுவேன் பின்னால்.
வருவேன். இதுக்கு மேலே இனிமேல் அம்மாவை பற்றி ஏதாவது கதைச்சா கதைக்க மாட்டீங்க, ஏன்னா அம்மா பற்றி கதைக்க இயலாது. நன்றி, வணக்கம். நான் விட்டதை என்ற அணியின் அறிவில் கொழுந்து ஆதவன் பேசுவார்.
சாணக்கியன் பேச்சிலும் சாணக்கியன் என்பதை காட்டியிருக்கின்றார். முக்கியமாக நான் முன்பு சொன்னது போல அன்னையை பற்றி, அவர்களுடைய தன்மையை பற்றி அதிகமாக சொன்னாரோ இல்லையோ, தாரத்தை பற்றி மிகவும் அருமையாக இங்கே கோடு காட்டி சென்றார். இந்த தாரமானவள் ஒரு ஆடவனின் நிம்மதிக்கு எப்பொழுதும் காரணமாக இருப்பவள் என்று நாங்கள் சொல்ல முடியாது. எப்பவுமே நோய் நோய் என்று எப்பவும் அலட்டிக் கொண்டே இருப்பாள். எப்போதுமே தன்னுடைய வீட்டு பெருமைகளை பேசிக் கொண்டிருப்பாள். அந்த பாடலே சொன்ன மாதிரி, என்ன மானமுள்ள பொண்ணு என்று மதுரையிலே கேட்டாங்க, அந்த மனதுரையிலே கேட்டாங்க, முன்பு வீட்டு அண்ணா வந்து முப்பது முறை கேட்டாங்க, பக்கத்து வீட்டு அண்ணா வந்து பத்து முறை கேட்டாங்க என்று ஏதாவது தங்களை பற்றி பெருமை பாடிக்கொண்டே இருப்பார்கள். ஆகவே இந்த தாரத்தினால் எவ்வளவு சிக்கல்களும் இருக்கின்றது என்பதை சாணக்கியன் சாணக்கியமாகவே உங்களுக்கு சொல்லிச் சென்றதோடு தாயினுடைய பெருமை மிகவும் அற்புதமாக எடுத்து சொல் விளக்கி இருக்கின்றார். தாயை மறந்திருந்தவர்கள் கூட இப்பொழுது அம்மாவுக்கு டெலிஃபோன் அடித்து உங்களுக்கு காசு அனுப்புறதா இல்லை உங்கள்ட்ட இருந்தாலும் பரவாயில்ல இன்னும் கொஞ்சம் அனுப்புறேன்னு சொல்லி காசு அனுப்புகிற அளவுக்கு இப்பொழுது உங்களுடைய மனங்களை அவர் மாற்றி சென்றிருக்கின்றார் என்பதை கூறிக்கொண்டு இப்பொழுது தாரமே என்ற என்று வாதிடுவதற்காக இப்பொழுது தாரமே ஒரு ஆணுடைய நிம்மதிக்கும் புகழுக்கும் காரணம் என்ற அணியின் தலைவன் அமுதன் அவர்கள் பேச வருகின்றார்.
நன்றி எல்லோருக்கும், நன்றி எல்லோருக்கும், நன்றி நடுவருக்கும். எமது எதிராளி சினிமா பாடல்களை ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கி பல உதாரணங்களை தாயை போற்றி, உதாரணமாக ஒன்று சொன்னால், பெற்றோர் பெற்றோர்களை மறந்து போவது நியாயமா அநியாயமா என்று ஏதோ பாடலை எனக்கு வடிவாக விளங்கவில்லை. பெற்றோர்களை மறக்கப் போறீர்களா அப்படி என்று எங்களை எங்களை என்னை பார்த்து கேட்டார். இந்த வாதம் வந்து பெற்றோர்களை மறப்பதா இல்லது தாரத்தை மறப்பதா இல்லது தாயை மறப்பதா என்பது இல்லை. ஒரு ஆணின் வெற்றிக்கு, ஒரு ஆண் மகனின் வெற்றிக்கு தாயா தாரமா என்பதுதான் இந்த வாதம். வாதத்தின் தலைப்பு தெரியாமலேயே இங்கு பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்து இருக்கிறார். எனக்கு அதுதான் பெரிய குழப்பமா, எனக்கே குழப்பமாயிட்டு நான் இங்கு என்னத்தை வாதாட வந்தேன் என்று.
அடுத்தது உம், பிறகு சொன்னார், பாட்டு ஒன்று சொன்னார், எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கும் போது நல்ல பிள்ளை. எல்லா பிள்ளையும் மண்ணில் பிறக்கும் நல்ல பிள்ளையா தான் பிறக்கும். ஏன்னா மண்டைக்குள்ள அதுக்குள்ள ஒன்றும் இல்லை. ஏன்னா வளர்ந்து வரக்குள்ளதான் அதுல நிறைய குழப்பங்கள் வரும். வளர்ந்து வரக்குள்ள ஒரு, ஒரு புள்ள வெற்றி அடையுதா தோல்வி அடையான்றதான் பற்றி தான் கதைக்க வர மொழிய. சின்ன புள்ள பிறக்கக்குள்ள சின்ன பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாது. சின்ன புள்ள எப்பயும் பிறக்கக்குள்ள அது எப்பயும் நல்ல பிள்ளையா தான் இருக்கும். அதை இவர் சொல்லித்தான் தெரியணும் இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
கூறுற கூட்டத்தை பொறுத்து, கூறுற கூட்டத்தை பொறுத்து, கூறுற கூட்டத்தை பொறுத்து.
ஆ? ஓ, நன்றி. ஏ, திருப்பி இப்பொழுது எனது வாதத்துக்கு வருகிறேன். அவ இப்பொழுது அவர் சொன்ன வாதத்துக்கு நான் சொன்ன பதிலடி, ஓ, ஒரு ஆணின் வெற்றிக்கு தாரம்தான், அதாவது மனைவிதான் காரணம் என்று நான் சொல்ல வந்திருக்கின்றேன். ஒரு கல்யாண வாழ்க்கை, ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு ஆண் மகன் பிறந்ததிலிருந்து தாய் வளர்த்து அவளை படிப்பித்து வேலைக்கு அனுப்பி ஓ இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு வயசு மட்டும் கொண்டு வந்து ஒரு ஸ்டேஜில் விடுறா. இது ஒரு ஆண்ட வெற்றி இல்லை, இது ஒரு அடிப்படை, ஒரு, ஒரு, ஒரு கிரவுண்ட் லெவல்னு சொல்லலாம். அது இது வளமையா சாதாரணமா எல்லா ஆண்மகனுக்கும் நடக்கிறது. வாழ்க்கையில ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றா கட்டாயமா படிப்பிச்சு விடணும். தத்தா ஒரு வேலையை தேடி அவனை தேடி எடுத்து கொடுறான், இல்லாத ஒரு சந்தர்ப்பங்கள்ல அவங்கள ஏதோ சப்போர்ட் பண்ணி ஒரு வேலையை எடுத்து கொடுக்குறான். இது ஒரு சாதாரண வளமை. இப்போ ஒரு ஆண்ட ம-, ஒரு ஆண்மகன்ட வெற்றி என்று சொல்றது வந்து ஒரு கல்யாண வாழ்க்கைக்கு பிறகுதான் ஒரு ஆண்மகன்ட வெற்றி இருக்கு. அதுக்கு பிறகு அவன் எப்படி வாழ்றான், அ-, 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 அதுலான ஒரு வெற்றி இருக்கு. இப்போ இவர் சொல்றாரு வந்து ஒரு, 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 ஒரு ஆண்மகனை எடுப்போம், இல்லை ஒரு, ஒரு மகளை எடுப்போம். அதாவது அவள் படிச்சு வளர்ந்து ஒரு வேலைக்கு போய் ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல வேலை கிடைச்சோன்னே ஓகே, அதோட தாயிட்ட ஸ்டேட் முடிஞ்சுது. அங்கால ஒரு கல்யாணத்துக்கு பிறகு அவன் வளர்ந்து ஒரு, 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 ஒரு மனைவியை கல்யாணம் கட்டி அவளுக்கு புள்ள பிறந்து அந்த பிள்ளைகள் எல்லாம் பெருசாகி அதுகள் வேலைக்கு போய் இப்படி வாழ்க்கை ஓடிக்கொண்டு போயக்குள்ள இங்க எங்க வெற்றி இருக்குண்டா, பின்னுக்கு தான் வெற்றி இருக்கு. முன்னுக்கு வெற்றி, முன்னுக்கு ஒன்று அவனுக்கு தெரியுதே, முன்னுக்கு அப்படியே சும்மா அவன் த-, ஒ-, ஒன்றன் பின் ஒன்றன் பின்னா எ-, எல்லாரும் வாழ்ற மாதிரி வாழ்ந்து கொண்டு போறான். இங்க, இங்க வந்து தங்கி வாழ்வோர், தங்கி வாழ்வோர் மாதிரி ஒரு ஆண்மகன் வாழ்ந்து கொண்டு போறான் ஒழிய இங்க ஒரு வெற்றி என்று சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. கல்யாணம் கட்டின பிறகுதான் அவன் எப்படி வாழ்றான், மனைவி எப்படி கொண்டு நடத்துறாள் அந்த, அந்த, அந்த ம-, ஒரு ம-, நல்ல மனைவி அமை-, அமைஞ்சாதான் அந்த வெற்றிக்கு அவன் ஒரு காரணம் அமை-, வருவான ஒழிய இல்லாட்டி அந்த க-, அவனுக்கு தோல்வியாத்தான் முடியும் அது. ம். ம். அடுத்தது என்னண்டா, ஒரு, ஒரு, ஒரு ம-, ஒரு மனி-, மனிதன் சந்தோஷம். ஒரு மனிதன் சந்தோஷம் என்று சொல்றது வந்து தாயிலிருந்து கிடைக்குமா தாரத்திலிருந்து கிடைக்குமான்றதான் இப்போ முதலாவது கேள்வி. ஒரு மனிதன் சந்தோஷம் என்று சொல்றது வாரது வாரது ஒரு தாயோடு இருக்கக்குள்ள வந்து ஒரு பிள்ளை பருவம், அதில் ஒரு சந்தோஷம் என்று சொல்றது இருக்குது. இப்போ ஒரு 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 மருமகன் ஒரு மணமகன் கல்யாணம் கட்டி தாம்பத்திய உறவுல இருந்து பிள்ளைகள் ஒரு சந்தோஷம், மற்ற நிறைய பிள்ளைகள் வளர்ந்து பா அந்த பிள்ளைகள் வளர்ற பிள்ளைகள் ஏற்படுற பாசங்கள் எல்லாம் ஒரு சந்தோஷமா அமையும் என்று சொன்னாதான் ஒரு மனுஷனுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த வெற்றி வந்து எப்படி கிடைக்கும்? அதாவது ஒரு கல்யாண வாழ்க்கைக்கு பிறகுதான் கிடைக்கும். இந்த வெற்றிக்கு உறுதுணை அமையணும் மனைவி. இந்த மனைவி என்ன ஒரு அலங்கோலம் அமைஞ்சா இந்த வெற்றி கிடைக்குமா மனுஷனுக்கு? கிடைக்காது. எனது இதோடு எனது வாதத்தை முடித்துக்கொண்டு எதிராளியின் வாதத்துக்கு எனது நண்பர் காத்துக் கொண்டிருக்கின்றார்.
இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று நாங்கள் இதுவரை நினைத்திருந்தோம். அமுதனும் இப்படி இப்படியெல்லாம் வாதாடுவாரா என்று இன்றைக்குத்தான் தன்னுடைய திறமையினை காட்டியிருக்கின்றார். தானத்தினுடைய உய-, உயர்வினையும் அருமைகள் பெருமைகள் எல்லாவற்றையும் மிக அழகாக சொன்னார். உங்களுக்கு புரிந்திருக்கும் என நினைக்கின்றேன்.